அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசி வரமிளகாயை வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபியும் அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற போட்டுக்கணும். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த அரிசியை ஒரு தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரிசியை வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க ஊறுறதுக்காக. இப்போ இதுலேயே மூணு வரமிளகா சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து காரத்துக்கு ஏற்றவாறு ரெண்டு டம்ளர் பச்சரிசிக்கு நான் மூணு வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே சின்னதாக கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் ஊற வச்சிடலாம். இப்போ அரிசியோட வரமிளகா புளி ரெண்டுமே ஊறணும். மூடி வச்சிடலாம். ஒன் ஹவர் ஊறட்டும். ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ கரெக்டாக ஒன் ஹவர் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பச்சரிசி அருமையாக ஊறிருக்கு. அதே மாதிரி புளியும் பாருங்கள் நல்லா ஊறி வந்திருக்கு. வரமிளகாயும் ஊறியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம தேங்காயத்தை ஆட் பண்ணணும். ஒரு கப் வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதை ஃபஸ்ட்டு மிக்சியில் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம ஊறின வரமிளகாயை உள்ளே சேர்த்துக்க போகிறோம். ஊறின புளியையும் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சா வரமிளகா புளிலாம் மசிஞ்சு வராது. ஃபஸ்ட்டு தேங்காய், வரமிளகா, புளி இதை மூணை மட்டும் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அதில் அரிசி சேர்க்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் ஊறின அரிசியை ஃபஸ்ட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊறின தண்ணியவே கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்கும். அரிசியை சேர்த்தாச்சு. மஞ்சள் பொடி உப்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டுக்கலாம் ஊறின தண்ணியை. இப்போ இதை வந்து நம்ம மாவாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைக்கணும். மாவு வந்து இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. கடாயில் நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். அப்போ தான் வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெயை உள்ளே சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம இதில் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாயே கிள்ளி போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரைக்கும் போதே மூணு வரமிளகா போட்டோம். இது ஒரு வாசனைக்காக தான் நம்ம சேர்க்குறோம். சின்ன வரமிளகால ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டாச்சு. பெருங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலையை ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் தாளித்து ரெடியாகட்டும். இப்போ எல்லாம் தாளித்து ரெடியாயாச்சு. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை இதில் ஆட் பண்ணிடலாம்.
இந்த தேங்காய் எண்ணெயில் அப்படியே இந்த மாவு போடும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. எல்லா மாவையும் சேர்த்தாச்சு. அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்க வேண்டிதான். அந்த எண்ணெயோட தாளிச்சதோட சேர்த்து கலந்துக்கோங்க. இதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். சேர்த்து கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இருக்கும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அரிசி வேக வேக நல்லா ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஒரு அரை கப்பு கிட்ட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தா தான் அரிசி வந்து நல்லா வெந்து வரும். இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக விடலாம். ஃபஸ்ட்டு பைண்ட் ஆகுற மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போவும் பாருங்கள் கொஞ்சம் திக்காக இருக்குது. பைண்ட் ஆகுற மாதிரி கலந்தாச்சு. க்ளோஸ் பண்ணிவிடுவோம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெடி ஆகட்டும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் வந்து நல்லா ரெடி ஆகணும். நடுவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாவெல்லாம் அப்படியே இருக்குது. கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. ஆனாலும் இன்னும் நல்லா ரெடி ஆகணும். உதிரி உதிரியாக வரணும். அந்த வரைக்கும் இதை வந்து நம்ம ரெடி பண்ண வைக்கணும். மறுபடியும் இதை வந்து க்ளோஸ் பண்ணி வேக விடலாம். நல்லா ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ண போகிறோம். மூடி வச்சிடலாம். இந்த டிஃபனுக்கு சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்க போகிறோம். நல்லெண்ணெய் வாசனையோடு அந்த சைட் டிஷ்ஷை சாப்பிடும் போதே அவ்வளோ நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். நான் இன்றைக்கி செக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட்டாக எடுத்து கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம தக்காளி பழத்தை சேர்க்க போகிறோம். ஒரு ஏழு எட்டு தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி பியூரியாக ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். தக்காளி தொக்கு தான் நம்ம இன்றைக்கி சைட் டிஷ்க்கு பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபனுக்கு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பியூரி சேர்த்தனால தாளிச்சதோடு அப்படியே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிவிடுவோம். கலந்து விட்டுக்கலாம். தக்காளியோட அந்த பச்சை வாசனை போக உப்பு மஞ்சள் பொடியோடு சேர்ந்து கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், அப்படியே மேலாக கொஞ்சம் ரோஸ்டாகி வர ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளோட ரெசிபி அருமையாக ரெடி ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து கொதிச்சு பாருங்கள் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். எடுத்துக்கிற தக்காளி பழத்தை பொறுத்து பார்த்துட்டு காரத்துக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து வெந்தய பொடி அதை ஆட் பண்ணிடலாம். வெந்தயத்தை கடாயில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி வெந்தய பொடியாக ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா இந்த மாதிரி தொக்குக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரெடியாகட்டும்.
இங்கே நம்மளோட சு ரெசிபி சூப்பராக தயாராகிடுச்சு. எவ்வளோ உதிரி உதிரியாக மொறு மொறுன்னு அவ்வளோ ஒரு அருமையாக வந்திருக்கு பாருங்கள். பர்ஃபெக்டாக எல்லாமே வெந்து ரெடியாக இருக்குது. ஒரு விதமாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இந்த டிஃபன் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே சைட் டிஷ் தக்காளி தொக்கும் பார்த்தீங்கன்னா மேலாக பாருங்கள், அப்படியே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு கன்சிஸ்டன்சியும் சூப்பராக வந்தாச்சு. நம்மளோட தக்காளி தொக்கு ரெடியாக எடுத்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சரிசி வரமிளகாயை வச்சு ஒரு அருமையான டேஸ்டியான டிஃபன், அதுக்கு சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கு. கண்டிப்பாக இந்த காம்போவை ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.